கொதிகலன் செயல்திறன்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் நம்பிக்கையுடன் இயங்கும் பிரவின் என்ஜினியரிங்க்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் கொதிகலன் செயல்திறன் எவ்வாறு எரிபொருள் சேமிப்பு, பாதுகாப்பு மற்றும் செலவில் முக்கியமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை பார்ப்போம். கொதிகலனின் செயல்திறன் என்பது எரிபொருளை மிகக் குறைந்த இழப்புடன் பயனுள்ள ஒளிச்சூடான நீராவியாக மாற்றும் திறன் ஆகும். கொதிகலன் செயல்திறனை நிர்ணயிக்கும் நான்கு முக்கிய அம்சங்கள்: எரிபொருள் எரிப்பு திறன், வெப்ப பரிமாற்றம், எரிபொருள் நீராவி விகிதம் மற்றும் நீராவி தரம்.
சரியான அளவில் காற்று மற்றும் எரிபொருள் கலந்து எரிக்கப்படும் போது முழுமையான எரிப்பு நிகழ்ந்து செயல்திறனை அதிகரிக்கும். சுத்தமான கொதிகலன் குழாய்கள் அதிகபட்ச வெப்ப பரிமாற்றத்தை ஏற்படுத்தி நீராவி உற்பத்தியை மேம்படுத்தும்.
குறைந்த எரிபொருளில் அதிக நீராவி பெறுவதே சிறந்த செயல்திறனின் குறிக்கோள். உலர்ந்த நீராவி அமைப்பின் செயல்திறனை மேம்படுத்தும். ஈரமான நீராவி இழப்பையும் சேதத்தையும் ஏற்படுத்தும்.
பொதுவான பராமரிப்பு பாய்லரின் செயல்திறனை பொறுத்து நிலைத்திருக்கும். சுருங்கல், கசிவுகள் மற்றும் புளோடவுனை சரியான முறையில் கவனிக்க வேண்டும். செயல்திறனை மேம்படுத்த பர்னரை சரிசெய்தல், பீட் வாட்டரை சுத்திகரித்தல், புகைக்கரியை அகற்றுதல் மற்றும் செயல்பாட்டை கண்காணித்தல் அவசியம். நீங்கள் கொதிகலன் சரிசெய்தல் மற்றும் அமைப்பு பணிக்காக நிபுணர்களை தேடுகிறீர்களா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் அரசு அங்கீகாரம் பெற்ற பிரவின் இன்ஜினியரிங்கை தொடர்பு கொள்ளுங்கள். யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸில் எங்களை பின்தொடருங்கள்.
Prawin Engineering, Tiruppur. இந்திய பாய்லர் பழுதுபார்ப்பவர்கள் சங்கத்தின் பெருமைமிக்க உறுப்பினர். நிர்வாகம் ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு நான்கு ஐந்து. வாட்ஸ்அப் அலுவலகம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து இரண்டு ஐந்து இரண்டு எட்டு பூஜ்ஜியம்.
நன்றி.